வணக்கம் shanthi priya, ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி தமிழுக்கு வந்திருக்கீங்க. Welcome back. இப்போ இவ்வளோ வருஷம் கழிச்சு திடீர்னு இங்கே தமிழுக்கு இப்போ நீங்கள் வரீங்களா, எப்படி அந்த ஆஃபர் கிடைச்சது, எப்படி நீங்கள் அக்செப்ட் பண்ணீங்க அதை?
திடீர்னு நான் வரலைங்க. நான் வரணும்னு இருந்தது.
ம் ம்
நான் 2, 3 ஆஃபர்ஸ் வந்திருந்தது. நான் பண்ணல.
ம்
ஏன்னா கேரக்டர்ஸ் வந்த கேரக்டர்ஸ் சரியா ஸ்ட்ராங்கா இல்ல. நான் நினைக்கிற கேரக்டர் மாதிரி எதுவும் எனக்கு செட் ஆகல.
ம் ம் ம்
அதனால நான் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கல. பட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்த உடனே நான் எடுத்துக்கிட்டு நான் எஸ்ன்னு சொன்னேன்.
ம் ம்
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வெற்றிமாறன் சாரோட படம்.
ம்
அதுக்கப்புறம் வர்ஷா டைரக்ஷன். சரி, வர்ஷா டைரக்ஷன் கூட புது பொண்ணு.
ம் ம்
அது கூட அதோட அவங்களோட ஸ்டோரி லைன் ரொம்ப இம்ப்ரெசிவ், ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டோரி.
ம் ம்
ஸோ அதனால இதோட நான் ஏன்னா இப்போவும் என்ன Engaoorupattukaran சண்பகமன் தான் ஞாபகம் இருக்குது.
ஆமாம்
மிச்ச படம் எதுவுமே ரொம்ப கம்மி.
ஆமாம்
மேக்ஸ் மேக்ஸ் கேட்டால் என்ன விஜயகாந்த் சாரோட பண்ணீங்க படம், இல்லைன்னா அர்ஜுன் சாரோட பண்ணீங்க அப்படி தான் கேட்பாங்க.
ஆமாம். ம்
பட் மெயின் பார்த்தோன்னே நீங்கள் Engaoorupattukaran நிஷாந்தி தானேன்னு கேட்பாங்க.
ம்
அது மாதிரி விடுற ஒரு கேரக்டர் இது நான் பண்ணுறது பேட் கேர்ள். ஸோ இதோட நான் இன்னும் ரொம்ப ஜாஸ்தி கேட்டால் அநியாயமாக இருக்கும்.
ம்
ஸோ அதனால this will be a right ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லி நான் எடுத்துக்கிட்டு பண்ணேன்.
ம் ஓகே, இது என்ன மாதிரி கேரக்டர் இந்த படத்தில் இது?
அது நீங்கள் இன்னும் வெயிட் பண்ணி கேரக்டரை ட்ரெய்லர் வந்து வெளியில் அப்புறம் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்து தான் நீங்கள் தான் சொல்லணும் எந்த கேரக்டர் பண்ணுறேன்னா எப்படி இருக்குது கேரக்டரு, கரெக்டாக டிசைட் பண்ணேன்னா பண்ணுறதுக்கு இந்த கேரக்டர் வெயிட் ஒர்த்தா நீங்கள் தான் பார்த்து சொல்லணும்.
ம் ஆ ம் ஓகே, இது நீங்கள் ஆக்சுவலி டிவி சீரியல் அது மாதிரிலாம் கொஞ்சம் டச் இல்லாமல் அப்படியே தான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓகே
இப்போ தமிழுக்கு திடீர்னு வந்து இந்த தமிழ் பேசி நடிக்கிற ஒரு ஃபீல் இருக்கு இல்லையா, அது எப்படி ஃபீல் பண்ணீங்க ரொம்ப நாள் பேசி பண்ணும்போது?
ஓகே, ஒன்று என்ன சொல்லணும்னா நான் டெலிவிஷன் நான் நடுவில் பண்ணிட்டு இருந்தேன், தமிழில் பண்ணலை.
ம் ம் ம்
நான் ஹிந்தியில் மாதா கி சௌக்கின்னு சொல்லி 3 இயர்ஸ் கண்டினியூஸாக நம்பர் 1 சீரியல் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
வைஷ்ணோ தேவி. அது தமிழில் கூட டப்பிங் பண்ணி வந்திருந்தது ரொம்ப.
ம் ம்
அதே மாதிரி தாராவி பேங்க்குன்னு சொல்லி MX பிளேயரில் சுனில் ஷெட்டியோட நான் பண்ணியிருந்தேன் OTT பிளாட்ஃபார்ம்.
ஓ ஓகே.
அதுவும் உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்குது MXல.
ம் ஆமாம்.
ஸோ நான் தமிழ் பேசி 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 இப்போ வரைக்கும் எதுவும் பண்ணலை.
ம்
இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு படம் நான் பண்ணுறேன்.
ஓகே, இதில் உங்களுக்கு ஓன் வாய்ஸா இதில் உங்களுக்கு இது இப்போ பண்ணுற?
எதுங்க? ஆல்மோஸ்ட் ஆமாம்.
ஓகே ஓகே. இது நீங்கள் வந்து தமிழ் பொண்ணாக இருந்துட்டு சட்டுன்னு காணாம போயிட்டு திடீர்னு ஹிந்தியில் பெரிய ஆள் ஆயிட்டீங்க.
இல்லைங்க, நான் தமிழ் பொண்ணா இல்லை, நான் ஆக்சுவலி தெலுங்கு, நாங்கள் மதர் டங் தெலுங்கு.
ம் ஆமாம். இல்லை இல்லை, ஓகே, அது தெரியும்.
தெலுங்கு மதர் டங்கு.
ம்
அதுக்கப்புறம் தமிழில் வளர்ந்தது, ஸ்கூலிங் எல்லாம் இருக்கிறதுனால ஸோ சென்னை is equally எங்களுக்கு.
ம் ஆமாம்.
மத்லப் தமிழ் தெலுங்கு எப்படி தமிழ் அப்படிதான். அம்மா இன்னும் சொல்ல போனால் தமிழ் தான் ரொம்ப இது பண்ணுவாங்க, சென்னை சென்னைன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
ஸோ எஸ் ஈக்குவலி எங்களுக்கு. பட் தமிழில் இன்ட்ரடியூஸ் ஆனேன். அதுக்கப்புறம் தெலுங்கு பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
தெலுங்கு பண்ணிட்டு நான் ஹிந்தி பண்ணேன். ஸோ அதில் என்ன ஆச்சுன்னா, ஹிந்தி பண்ணுறப்ப எல்லாருக்கும் என்ன ஒரு கம்யூனிகேஷன், அதுதான் வெரி இம்பார்ட்டன்ட் நம்மளுக்கு.
ம். ஆமா.
நான் ஹிந்தி தான் பண்ண போகிறேன், தமிழ் என்ன மேத்து பண்ண மாட்டேன்னு நினச்சிட்டு எனக்கு கம்மி ஆகிட்டே இருந்தது.
ம். ம்.
கம்மி கூட இல்லை, அங்கே நான் பிஸி ஆகிட்டே இருந்தேன். நிறைய படம் பண்ணிட்டு இருந்தேன் ஹிந்தியில், ஒரு 5-6 படம் பண்ணேன்.
ம். ம்.
அதுக்குள்ளேயும் நான் கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகிட்டேன். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்குமே கிடைக்கல.
ம்.
தமிழ் அவங்களும் திருப்பியும் இப்போ இது பண்ணல, தெலுங்கும் பண்ணலை.
ஆமா.
ஸோ நான் ஒன்று முடிச்சு ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்த கனெக்ஷனில் தெலுங்கு தமிழ் பண்ணுறப்ப தெலுங்கு வந்தது, தெலுங்கும் தமிழும் ரெண்டும் பண்ணிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அதே மாதிரி ஹிந்தி பண்ணுறப்ப ஹிந்தி தெலுங்கும் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
ஸோ ஈக்குவலாக போயிட்டு இருந்துட்டு இருந்தது. அதில் நான் கல்யாணம் ஆகிட்டு செட்டில் ஆகிட்டேன். அவ்வளோதான் வித்தியாசம்.
ம்.
எதுவும் நான் விட்டு போகல.
ஓகே.
இல்லைன்னா படம் கிடைக்கல, இனிமேல் சரி வேறு லாங்குவேஜுக்கு போயிடலாம், அந்த லாங்குவேஜ்ல இருந்து வரலாம், அப்படி இல்லை.
ம். ம்.
எல்லாம் நான் மூணும் சைமல்டேனியஸில் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
ஏன்னா சிறையில் பூத்த சின்ன மலர் பண்ணப்ப கூட நான் ஹிந்தி படம் சோகந்துக்கு நான் சைன் பண்ணியிருந்தேன். ஸோ சைமல்டேனியஸில் தான் போயிட்டு இருந்தது.
ஓ! Okay, okay. உங்க சிறையில் பூத்த சின்னமலர் படுக்கும்போது கேப்டனோட பண்ணீங்க இல்லையா? அதுல என்ன உங்களுக்கு மறக்க முடியாத மெமரீஸ் இருக்கு அதுல?
சிறையில் பூத்த சின்ன மலர்ல நான் பண்ற மெமரிஸ் ஃபர்ஸ்ட் 2-3 இருக்கு.
ம்.
ஒன்று அக்காவோட ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் 2 பேரும் சிப்ளிங்ஸ் பண்ணோம், அது ஒன்று.
ம்.
விஜயகாந்த் சாரோட பண்ணோம்.
ம்.
அதுக்கு மேலே அம்மாவோட ப்ரொடக்ஷன், எங்கள் ஓன் ப்ரொடக்ஷன் அது.
ஆமா.
ஸோ இதோட நான் என்ன கேட்க முடியும் சொல்லுங்க.
<laughs> கேப்டனோட மறக்க முடியாத மெமரி என்ன இருக்கு கேப்டன் கிட்ட?
ஸோ எஸ், கேப்டனோட மறக்க முடியாத மெமரி ரொம்ப இருக்குங்க. ஏன்னா ஒரு செட்டுக்கு வந்தாலே ஒரு தனி ஒரு இது இருக்கும், ஓரா இருக்கும் அப்படி சொல்லலாம்.
ம்.
ப்ளஸ் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது ரொம்ப இருந்தது. எப்படி கோ ஒர்க்கர்ஸ், கோ ஆர்டிஸ்டோட நம்ம ரெஸ்பெக்ட் கொடுப்போம், ஏன்னா ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லி, பட் கோ ஒர்க்கர்ஸோட எப்படி பிஹேவ் பண்ணணும், எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும்னு அவர்கிட்ட இருந்து ரொம்ப கற்றுக்கிட்டேன்.
ம். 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 Yes ma'am.